Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், தீமைக்கு தீமையையும் உதாசனத்திற்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். பாருங்கள், ஒரு அழகான ஒரு வார்த்தை, தீமைக்கு தீமை சரி கட்டாமல். வேதவசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தீமை ஒருவர் நமக்கு எதிராய் செய்யும் பொழுது நாமும் பதிலுக்கு தீமை செய்யக்கூடாது. இன்னைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்தில் பார்க்கும் பொழுது நிறைய பேர் இந்த தீமைகளை சந்திக்கிறார்கள். நாங்கள் ஒன்றுமே செய்யலை, ஆனால் அவங்க எனக்கு தீமை செய்கிறாங்க. அவங்க தொடர்ந்து எங்களுக்கு விரோதமாக தீமை செய்கிறதுனால நாங்களும் பதிலுக்கு தீமை செய்ய போகிறோம் என்று அவர்களும் அந்த தீமை செய்யும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்றால் அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் போகின்றது. இந்த நாட்களில் இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, தீமைக்கு தீமை நாம் சரி கட்ட வேண்டாம். உதாசீனத்திற்கு உதாசீனத்தை நாம் செய்ய வேண்டாம். சில பேர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உதாசீனப்படுத்துவாங்க. இவன்லாம் வரக்கூடாது, இவங்கெல்லாம் அந்த ப்ரோக்ராமுக்கு வரக்கூடாது, உதாசீனப்படுத்துவாங்க. நானும் அதே மாதிரி தான் செய்வேன் அப்படின்னு நம்ம இருக்க வேண்டாம். அதற்கு பதிலாக வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று எண்ண வேண்டும். அதனால் நம்ம ஆசீர்வதிக்கணும். நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறபடியினால we have to bless others. நாம் மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். ஒருவேளை பல தீமைகள் எதிராக எழும்பலாம். பல நேரத்தில் பழிக்கு பழியாக நிறைய பேர் ஒருவேளை உலகத்தில் உள்ளவர்கள் எழும்பலாம். ஆனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். பைபிளில் ஒரு கேரக்டர் உண்டு. யோசேப்பை குறித்து வேத புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது அவனுக்கு விரோதமாய் குடும்பம் எழும்பினது, அவனுக்கு விரோதமாய் சகோதரர்கள் எழும்பினார்கள், அவனுக்கு விரோதமாய் ஒரு தேசத்தில் பல சூழ்நிலைகள் அவனுக்கு விரோதமாய் வந்தது. ஆனாலும் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலே இந்த யோசேப்பு தீமைக்கு தீமை அவன் சரி கட்டவில்லை. யோசேப்பை குறித்து பைபிள் சொல்லுகிறது, அவர்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தார்கள், தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். பாருங்கள், ஒரு காலத்தில் யோசேப்பு உயர்த்தப்பட்ட பொழுது அவன் நினச்சா சகோதரர்கள் எல்லாரையும் அவன் சிறைச்சாலையில் போட்டிருக்கலாம். அவன் நினச்சா அவனுக்கு அவன் அவனுக்கு யார் யாரெல்லாம் துன்பப்படுத்தினாங்களோ எல்லாருக்கும் அவன் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் அவன் அதை செய்யவில்லை. ஏனென்றால் அவனோடு கர்த்தர் இருந்தார், அவனோடு ஆவியானவர் இருந்தார். அவன் பக்குவம் உள்ளவனாய் இருந்தபடியினால அவன் அவர்களை ஆசீர்வதித்தான். ஆசீர்வதித்ததினாலே இவனும் ஆசீர்வதிக்கப்பட்டான். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் யார் தீமை செ- சோர்ந்து போகாதீங்க. அப்பா ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, ஆண்டவர் அதற்குரிய பலனை அவர் செய்வார். நீங்கள் ஒரு நாள் செய்ய வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததியும் ஆசீர்வாதத்தை பெற அழைக்கப்பட்டிருக்கீங்க. அதனால் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க ஒவ்வொருவரையும் மன்னித்து வாழ கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்காய் செபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நாங்கள் ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து மற்றவர்களை ஆசீர்வதிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.